லைவ் அப்டேட்டு போடு தலைவி வேறு லெவல் சம்பவம், மாஸ் சம்பவம், பக்கா மாஸ் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த படத்தை பாருங்கள், Soundharya வந்து உருட்டி விட்டாங்க பாருங்கள், எல்லாமே வந்து அவுட்டு, வேறு லெவல் மாசு, பக்கா மாசு. ஏ Soundharyaவுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல, அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க. முதல்ல வந்து உருட்டி விட்டாங்க, பெருசாக வந்து அது அடிக்கவே இல்லை. ஆனால் ரெண்டாவது தடவை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் சம்பவம். வாத்தலை வாத்தலை வைக்கிறாய், போடுறா போடுறா போடுறா, போடு போடு போடு. சொன்னாங்கல்ல Soundharyaலாம் ஒன்றும் கேம் ஆடல அப்படின்னு சொல்லி, நான் சொந்தமாக உழைச்சி நான் வந்து வாங்கிட்டேன்டா, பாயிண்ட்டை வாங்கிட்டேன்டா அப்படின்னு சொல்லி Soundharya வந்து துள்ளி குதிச்சாங்க. போடு போடு மாஸ் சமம். ஃபஸ்ட்டு தடவை வந்து மிஸ் ஆனால் கூட ரெண்டாவது தடவை வந்து போட்டு, அதான் தலைவிக்கு வந்து ஒம்பது பாயிண்ட் வந்துருக்குது. போடு போடு, நாலு ப்ளஸ் மூணு ஏழு. அதுக்கப்புறம் அந்த எவனாவது பாயிண்ட் விட்டா அப்படின்னா அது கிடச்சி தான் Soundharyaவுக்கு மொத்தம் ஒம்பது, ஆ மொத்தம் பதிமூணு பாயிண்ட் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதுவரை வந்து பார்த்திங்கன்னா ரயானு, அருண், விஷாலு, அதுக்கப்புறம் தீபக் அண்ணன், பவித்ரா. பவித்ரா வந்து விட்டுருச்சு. அதே மாதிரி தீபக் அண்ணன் வந்து ஃபுல்லாக அடிச்சிட்டாரு. தீபக் அண்ணன் இது பண்ணதும் எல்லாமே கீழே வந்துருச்சு. ரயான் அடித்ததும் வந்து எல்லாம் கீழே விழுந்துருச்சு. அருண் வந்து ஒன்று ரெண்டு டா ரெண்டுமே போச்சு. விஷால் வந்து தீபக்கு, ரயானு, ரணாவும், மஞ்சள் இவங்க நாலு பேர்த்த தவிர மற்றவங்க தான் அடித்தான். வந்து Soundharya அஞ்சாவது வந்த Soundharya போடு போடு. Soundharya ஃபேன்ஸ்லாம் வேறு லெவலில் வந்து அப்படியே சந்தோஷத்தில் வந்து துள்ளி குதிக்கிறோம். அதாவது சவுண்டே வந்து சொல்லுது, இது வந்து நானாக உழைச்சி இது பண்ணது. ஏன்னா முதல்ல வந்து அருணுடைய பாயிண்ட் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி பெரிய ஆர்குமெண்ட்டே வந்து போயிட்டுருக்கோம். அப்போ Soundharya சொல்லியிருப்பாங்க, நான் வந்து உழைச்சி என்னோடய பாயிண்ட்டை வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, போடு போடு உழைச்சி வாங்கிக்கிறேன், அருண் பாயிண்ட் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரியே வந்து கரெக்டாக செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா Soundharya வந்து அடிச்சிருக்காங்க. இதில் வந்து நம்ம விஷால் அடிக்கும்போது அருண் Soundharya அது கீழே விழுந்துருச்சு. அதே மாதிரி பவித்ரா அடிக்கும்போது கீழே விழுந்துருச்சு. தீபக் அண்ணா எல்லாத்தையும் அடிச்சிட்டார். அப்படி இருக்கும்போது இப்போ மஞ்சரியெல்லாம் வந்து அடுத்தவங்க பாயிண்ட்ஸ் தான் இது பண்ணுறாங்க. ஆனால் தலைவி மட்டும்தான் தன்னுடைய பாயிண்ட் சொந்தமாக உழைச்சி ஒரு மூணு பாயிண்ட் வாங்கியிருக்கு. அப்பா நம்மளுக்கு அந்த ஸ்கோர் போட பார்த்துட்டே அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு. இப்போ நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம், போடு தலைவி வந்து மாசுரா, எங்கள் தலைவிடா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். கரண்ட் வேறு இல்லை, இருந்தாலும் பேசுவோண்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.